ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் தோசை வந்துட்டு பொரியை வச்சு எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பொரி எடுத்து இந்த மாதிரி தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இது வந்துட்டு இந்த மாதிரி அமுத்தி விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு அதே கப்பால் அரை கப் அளவுக்கு ரவை இருக்குல்ல, வறுக்காத ரவை, அதையும் சேர்த்து ஊற வச்சிடலாம். அதுவும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அந்த மாதிரி நம்ம வந்துட்டு பொரி ஊற வச்சோம்ல, அதை பிழிஞ்சு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம் மிக்சியில். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ரவையும் சேர்த்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். சால்ட்டு சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேக்கிங் சோடா, ரைஸ் பவுடர் அதை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டிகள் எதுவும் இல்லாமல். இப்போ இது மூடி போட்டு வச்சுருங்க. இது வந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்துட்டு ஊறட்டும். அதாவது புளிப்பேருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு மாவு வந்து கரைச்சிட்டு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு. அது பொரியை வச்சு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஸோ ட்ரை பண்ணி கொடுங்க. வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக பொரியில் செஞ்சீங்க அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். Okay friends, thank you.